Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இந்த மீனா என் சொல் பேச்சை மீறி அந்த சத்யாவோட பிறந்தநாளைக்கு போய் என்ன ரொம்பவே அவமானப்படுத்திட்டாளே அப்படின்னு நினச்ச முத்து, மீனா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவளை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமாவும் என்னை மீறி இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் மீனா கிட்ட நான் பேச போகிறதே இல்லை அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இங்கே வீட்டில் இருக்க விஜயா முத்துவை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. டே முத்து, நீ தான் என்னவோ அந்த மீனா உன் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா நீ சந்தோஷமாக இருக்க, உனக்கு எல்லாமே தேடி வருது. இப்போ கூட அந்த காம்படிஷனில் நீ ஜெயிக்கிறதுக்கு காரணம் அந்த மீனா தானே, அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறால, அதனால தான் நீ அவளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் உன் பேச்சை மீறி அவள் தம்பியோட பிறந்தநாளைக்கு போய் அங்கே நல்லா கொண்டாடிட்டு இருக்கா. நீ அந்த மீனாவை வைக்க வேண்டிய இடத்துல வச்சா அவ பாட்டுக்கு உன் பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டோட இருப்பா. ஆனால் அவளுக்குன்னு ஒரு பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அங்கே இங்கன்னு பூவை விற்கிறதுக்கு அனுப்பி வைக்கிற மீனாவாலையும் சம்பாதிக்க முடியும்னு எங்கள் மூஞ்சில கறியை பூசுறதுக்கு மீனாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தால, அதான் இப்போ அவ உன் மூஞ்சில கறியை பூசிட்டு அவ குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கா. இது புரியாம அந்த மீனா தான் பெருசுன்னு நீ பாட்டுக்கு மீனாவே நினைச்சிட்ரு. உன் அண்ணன் மனோஜையும் அந்த ரோஹிணியவும் பாக்குறீங்களா இல்லையா? அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு இடையிலையும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லை. அவங்க வாழ்க்கையே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட மனோஜ் ரோஹிணிக்குன்னு அவனோட சம்பாத்திய பணத்துலேருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க, எனக்கும் இங்கே பாரு சாரியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். அப்படி இருக்கணும் வாழ்க்கைன்னா. ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையில் மட்டும்தான் இருக்கீங்க. உனக்கு அந்த மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மீனாவுக்கு சம்பாதிக்கிற திமிரில் உன் பேச்சை மட்டும் இல்லை, என் பேச்சையும் அவள் வர வர கேட்கறதே இல்லை. நீ அந்த மீனாவுக்கு ரொம்பவே இடம் கொடுத்துட்ட, அதனால தான் அவள் ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருக்கா. நீ சொல்லியும் உன் பேச்சை மீறி அங்கே போயிருக்கானா பார்த்துக்கோ ஏன் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்க முத்துவை இங்கே விஜயா ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. என் தம்பி சத்யா மேலே இருக்கிற கோவத்தில் அவனோட பிறந்த நாளைக்கு என்ன போகவே வேண்டான்னு சொன்னார். ஆனால் கோயிலில் நான் எல்லாருக்கும் கூழ் ஊற்றி கொடுத்துட்டு இருக்கும்போது நான் அங்கே தான் போயிருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டாரே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப பயத்தோட வீட்டுக்கு வராங்க மீனா. இங்கே மீனாவுக்கு ஒரு நம்பிக்கை, என்ன இருந்தாலும் முத்து என் மேலே கோவப்பட்டாலும் நான் எப்படி அவன் சமாதானப்படுத்திடலாம், அவர் அதிகமாக என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வீட்டுக்கு வர. ஆனால் விஜயா ஏற்கனவே முத்துவை ரொம்பவே ஏற்றி விட்டு எப்படியும் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை வரணும், முத்துவால் இந்த மீனா கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் போயிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கே மீனா வர முத்து ரொம்ப கோவமா, என்ன மீனா இதெல்லாம், உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? உன் தம்பிக்கும் எனக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம், உன் தம்பியோட பிறந்த நாளைக்கு நான் வரக்கூடாதுன்னு உன் தம்பி உன்கிட்ட சொல்லியிருந்தோம், என்னோட பேச்சை மீறி அவனோட பிறந்தநாளை கொண்டாட அங்கே போயிட்டு வந்திருக்கியே, அப்போ என்னோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் நீ தரவே மாட்டியா மீனா? உன்னை நம்பி தானே இப்படி சொல்லிட்டு போனேன், ஆனால் நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் மறுபடியும் எதுக்கு இங்கே வீட்டுக்கு வந்த? பேசாமல் உன் தம்பி கூட உங்கள் அம்மா வீட்டில் இருந்துட வேண்டியதானே அப்படின்னு கேட்ட முத்துவை பார்த்து இங்கே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க மீனா. இப்போ நான் என்னங்க செஞ்சுட்டேன்?
என் தம்பி மேலே உங்களுக்கு வேணா கோவம் இருக்கலாம், ஆனால் எனக்கும் என் தம்பிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே. நான் அங்கே பிறந்தநாளைக்கு வரணும்னு என் தம்பி ஆசைப்பட்டானே, அது மட்டும் இல்லை அவன் என்னோட சின்ன பையன், அவன் ஆசைப்பட்டா நான் செஞ்சு கொடுக்கணும்ல. இது வரைக்கும் நான் ஒரு நல்ல அக்காவாக நடந்திருக்கேன், அவனுடைய பிறந்தநாளைக்கு போக எனக்கு உரிமை இல்லையா? நீங்கள் தடுத்தாலும் நான் போகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே விஜயா, டே முத்து பாத்தியாடா உன் பொண்டாட்டி மீனா எப்படியெல்லாம் பேசுறான்னு, உன்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்கா, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றல, அந்த திமிரில் தாண்டா இப்படி பேசிட்டு இருக்கா. பல்லார் பல்லார்னு ரெண்டு வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பு, அப்பதான் இந்த மீனாவுக்கு இந்த குடும்பத்தோட அருமையும் தெரியும், உன்னோட பெருமையும் புரிய வரும் அப்படின்னு ரொம்ப ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க விஜயா. இங்க மீனாவுக்கு விஜயா மேல ரொம்பவே கோவம் வருது. ஏன் அத்தை இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, ஏற்கனவே என் வீட்டுக்காரர் என் மேல ரொம்ப கோவமா இருக்கும்போது அதை அதிகரிக்கிற மாதிரி அத்தை வேற இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கோவத்துல இங்க மீனா விஜயாவை பார்த்து முறைக்க, உடனே விஜயா மீனா கிட்ட, என்ன மீனா என்ன பார்த்து முறைக்கிற, எது பேசணும்னாலும் உன் வீட்டுக்காரன் உன் முன்னாடி நின்று தானே கேள்வி கேட்குறான், முதல்ல முத்துவுக்கு பதில் சொல்லு, அப்புறமா நீ என்னை பார்த்து முறைக்கலாம். அதான் முத்து உங்க வீட்டு பக்கம் போகக்கூடாது, உன் தம்பியை பார்க்கக்கூடாது, அவனோட பிறந்தநாளைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான்ல, அப்புறம் என்ன காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு அங்கே போயே ஆகணும்னு கிளம்பி போயிட்டு இப்போ முத்து பத்தியா எவ்வளோ கோவப்படுறான்னு, அவன் உனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கான், உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறான், எல்லாம் வாங்கி தரான், ஆனால் முத்துவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் விஜயாவும் திட்டுறாங்க. உடனே அண்ணாமலை, ஏ விஜயா இதுதான் சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்குன்னு தேவையில்லாமல் ஏற்றி விட்டு நீ குளிர்காய நினைக்காத, அமைதியாரு, அதான் முத்து பேசுகிறான்ல, மீனா அப்படி என்னடா செஞ்சிட்டா முத்து, நீ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க. சத்யாவோட பிறந்த நாளைக்கு மீனாவை எதுக்கு போக வேண்டான்னு சொன்ன, அவ சத்யாவோட அக்காவாச்சே, நீ போக விருப்பப்படலன்னா உன் வேலையை பாரு, ஆனா மீனா போயிட்டு வந்ததுக்கு இப்படி நிக்க வச்சு அவமானப்படுத்தி பேசுவியா, கொஞ்சம் அமைதியா இருங்க, ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே முத்து அண்ணாமலையை பார்த்து, அந்த சத்யாவை பத்தி உங்களுக்கு தெரியாதுப்பா, அவன் நல்லவனே கிடையாது, அதுவும் அந்த சிட்டி கூட சேர்ந்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான், அவன் என்னவோ காலேஜில் போய் நல்லா படிக்கிறான், பெரிய ஆளாக போறான், பெரிய இடத்துல வேலைக்கு போக போறான்னு இந்த மீனாவும் மீனாவோட அம்மா தங்கச்சின்னு எல்லாருமே ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அது எதையுமே புரிஞ்சுக்காம அந்த சத்யா பண்ற வேலை என்னன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும், அவன் சரியான அப்படின்னு சத்யாவை பத்தி திட்டிக்கிட்டே இருக்கும்போது உடனே மீனா, என்னங்க நிப்பாட்டிட்டீங்க, அவன் சரியான என்ன சொல்ல வரீங்க, அப்ப என் தம்பியை உன் உங்க பைக்கை எடுத்ததுனால அவனை வாய்க்கு வந்தபடி பேசலான்னு பாக்குறீங்களா? ஏற்கனவே அந்த ஒரு விஷயத்த வச்சு உங்க அம்மா உங்க அண்ணன் மனோஜ் ரோஹிணின்னு எல்லாரும் அவமானப்படுத்தினது பத்தாதுன்னு இப்ப என் தம்பியை நீங்க வேற வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. சொல்லுங்க, என் குடும்பத்தை மட்டும் இல்லாம எல்லாரையும் நல்லா திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஆனாலும் நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்க அம்மா என்ன புரிஞ்சுக்காம இருக்கிறத பத்தி நான் என்னைக்கு யோசனை பண்ணதே இல்லை. ஆனா என் தம்பியோட பிறந்த நாளைக்கு போயிட்டு வந்தது பெரிய தப்புன்னு இப்படி உங்க அம்மா முன்னாடி என்னை திட்டி அவமானப்படுத்துறீங்கல்ல, இதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். நீங்களும் என்கிட்ட பேச வேண்டாம், நானும் உங்ககிட்ட பேச விருப்பப்படவே இல்லை. நான் இனி உங்க பேச்சை மீறி எங்கேயும் போகவும் மாட்டேன். பூ விற்க போனா கூட உங்ககிட்ட சொல்லிட்டு தாங்க போவேன். வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் வீட்லயே இருந்துக்கிறேன், போதுமாங்க அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே விஜயா, டே முத்து, இந்த மீனா ரொம்ப நடிக்கிறா, இவளை நீ நம்பவே நம்பாத, இவ எப்பயுமே உன் பேச்சை கேட்கவே கூடாதுன்ற முடிவுல இருக்கா.
நீ அவளுக்கு சப்போர்ட்டா இருக்க போய் என்னை எவ்வளோ எதிர்த்து பேசுறா தெரியுமா? பேசாம இந்த மீனாவை அவ அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிரு. அவ வீட்டில் உள்ளவங்களை பத்தி பேசினாலே இந்த மீனாவுக்கு எவ்வளோ கோவம் வருது பாத்தியா? அங்க இருந்தாதான் நம்மளோட அருமை இந்த மீனாவுக்கு புரிய வரும். நீ தான் ஒரு முடிவெடுக்கணும் முத்து, பேசாம மீனாவை வெளியில அனுப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. விஜயா இப்படி பேசுனதை கேட்ட அண்ணாமலை, என்ன விஜயா என்ன பேசிட்டு இருக்கேன்னு புரியுதா? மீனா என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டான்னு அவளை வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற? அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லையே. மீனா நீ உள்ள போமா, முத்து கொஞ்ச நேரத்தில் சமாதானமாயிருவா, அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லி மீனாவை உள்ள அனுப்புறாங்க. ஆனால் மீனா அழுதுகிட்டே கிச்சனில் போய் நிற்கிறாங்க. இங்கே விஜயா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த விஷயத்தை வச்சு எப்படியாவது மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலான்னு பார்த்தா நாம நினைக்கிற எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. இந்த மீனா மறுபடியும் அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே போயிட்டா ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையா செய்யணும். மறுபடியும் இந்த மீனா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. முத்துவும் மீனாவும் ஒரேடியா வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அது மட்டும் இல்லாம ரோஹிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவின்னு இவங்க எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமா வாழும்போது நானும் சந்தோஷமா தானே இருப்பேன். ஆனா இந்த மீனாவும் முத்துவும் மட்டும் எப்படியாவது இந்த வீட்டில் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும், இல்லை அவங்களே போனாலும் சரிதான் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்க முத்து மீனா கடையில ரொம்ப பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. இங்க மீனா சமைச்சு எல்லாருக்குமே பரிமாறிட்டு இருக்கும்போது அங்க வந்த முத்து மீனாவை பார்த்த கோவத்துல அப்படியே விலகி போயிடுறாரு. மீனா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு எப்படியாவது இனி நான் இதை செய்யவே மாட்டேன்னு பேச வச்சிடணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் இங்கே முத்துக்கிட்ட பேச போகும்போதெல்லாம் முத்து விலகி விலகி போயிடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கும் மனோஜ், விஜயான்னு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படியே இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் முத்துவே மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவான். இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கவும் கூடாது, ஒன்னா சேர்ந்து பேசி சிரிக்கவும் கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க உடனே ரோஹிணி மீனா கிட்ட, என்ன மீனா முத்து உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு போல, அதான் கண் கலங்கி போய் நிக்கிறீங்களா? நீங்கெல்லாம் ஒரு நல்ல ஜோடின்னு காம்படிஷன்ல உங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாங்கல்ல, அவங்கள சொல்லணும் முதல்ல. நீங்க முத்து பேச்சை கேட்கவே மாட்டீங்க. முத்து உங்களை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி உங்களுக்கு மரியாதைன்னு எதுவும் கொடுக்கவே மாட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்க வேற சிறந்த ஜோடின்னு ஒரு லட்ச ரூபா கிடைச்சிருக்க சந்தோஷத்துல எப்படியெல்லாம் பேசுனீங்க. இப்ப பாத்தீங்களா, உங்க புருஷன் முத்துவோட சுயரூபம் தெரிஞ்சு நீங்க தான் அழுதுட்டு இருக்கீங்க. ஆனா அந்த போட்டியில ஜெயிக்காத நானும் மனோஜும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோன்னு எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்களே வாங்கிக்கிறோம். ஒரு நாள் கூட எங்களுக்கு இடையில பிரச்சனைன்னு வந்ததும் இல்லை. நாங்க ஒருத்தரை ஒருத்தர் மதிச்சு நடக்கிறோம். எங்களுக்கு இடையில எந்த விதமான ஒளிவு மறைவும் கிடையாது. உங்களை மாதிரி இல்லை மீனா, நாங்கள் படித்தவங்க, படித்ததுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் படிக்காதவங்க, அதான் வாழ்க்கையை எப்படி நடந்து கொண்டு போகணும்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு அழுதுட்டு இருக்க மீனாவை ரொம்பவே வேதனைப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க ரோகிணி. இதை பார்த்த மனோஜும் சிரிச்சுக்கிட்டே, என்ன ரோஹிணி இந்த மீனா கிட்ட போய் பேசிட்டு இருக்க, நீ பேசினா அவங்களுக்கு என்ன புரியவா போகுது? இல்லை இந்த மீனாவும் முத்துவும் திருந்திர போறாங்களா? ஒன்றும் கிடையாது. இவங்க வாழ்க்கை இப்படிதான் ஆனதுக்கு அப்புறமா இவங்ககிட்டலாம் பேசாத, நம்மளோட ரேஞ்சே வேற, இவங்க கிட்ட பேசவும் கூடாது, இவங்க கிட்ட நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவும் கூடாது, வா ரோஹிணி அப்படின்னு சொல்லி ரோஹிணியை உள்ள கூப்பிட்டு போயிடுறாங்க மனோஜ். அடுத்த நாள் காலையில மனோஜ் எப்பயும் போல அங்க கடைக்கு கிளம்பி போறாரு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது, இன்னைக்கு நிறைய டீலர்ஸ் வருவாங்க, ஏற்கனவே அங்க இங்கன்னு நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கோம், அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுப்பேன்னு வேற சொல்லியிருக்கேனே, ஆனா இப்ப என்கிட்ட பணமே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ்.
நான் இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்ற விஷயம் மட்டும் ரோஹிணிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். ஏற்கனவே ஜீவா கிட்ட இருந்து வாங்கின பாதி பணத்தை நம்ம கடைக்குன்னு பயன்படுத்திட்டோம். மீதி பணத்தை அங்கே முத்துவுக்கு வேற ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டோம். மீதி இருக்கிறதோ ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ தான் இருக்குது. ஆனால் கடன் எக்கச்சக்கமாக வாங்கி வச்சிருக்கேனே, எனக்கு ஆறு லட்ச ரூபா தேவைப்படுது. அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏற்கனவே டீலருக்கு பாதி பணத்தை கொடுக்கறதுக்காக மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாமல் நான் வேற வித்துட்டேன். அதுக்கே நான் பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ என் கடன் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. இந்த பணத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இந்த விஷயத்தை எப்படி நான் ரோகிணி கிட்ட சொல்ல போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு மனோஜ். இங்கே மனோஜை தேடி ஒரு ஒருத்தராக கடங்காரங்க கடைக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. மனோஜ் என்ன சொல்லனே தெரியாமல் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் சமாளித்து இன்னும் ஒரு வாரத்தில் நான் கொடுத்துட்றேன் சார், இன்னும் ரெண்டே நாளையில் உங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்த எல்லார்கிட்டையுமே சொல்லி சமாளித்து அங்கேருந்து அனுப்பிக்கிட்டே இருக்காரு. நம்ம கடைக்கு கஸ்டமர் வராங்களோ இல்லையோ, என்னை தேடி கடங்காரங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு வாரத்தில் பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். ஆனால் பணத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. வீட்டில் எப்படியும் யாராவது பணம் வச்சுருப்பாங்க, யாருக்கும் தெரியாமல் எடுத்தாலும் எடுக்கலான்னு பார்த்தா முத்துக்கிட்ட வெறும் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது. அதை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ணேன்னு பண்ணேன்னு ஒன்றுமே புரியலையே. அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே மீனாவோட நகை எனக்கு எடுத்து கொடுத்து வந்த பெரிய பிரச்சனை மூலமாக அம்மா இனி உனக்கு உதவியே செய்ய மாட்டேன்னு வேற சொல்லிட்டாங்களே, யார்கிட்ட உதவி கேட்க அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். ஒவ்வொரு நாளும் இப்படியே போயிட்டே இருக்கு. இங்கே சரியான கஸ்டமர் வராததுனால பொருள் வாங்கியாச்சு, ஆனால் அந்த டீலருக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியல. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ண மனோஜ் பேசாமல் கடைக்கு லீவ் போட்டுட்டு நம்ம வீட்லேயே இருந்துட வேண்டியதான். கடையை ஓப்பன் பண்ணி வச்சாதானே என்னை தேடி இப்படி ஒரு ஒருத்தராக கடங்காரங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. பேசாமல் வீட்லேயே இருந்துட்டா நம்மளை தேடி யாரும் அங்கே வரமாட்டாங்கல்ல அப்படின்னு நினச்சிட்டு அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருக்குமே லீவை விட்டுட்டு கடையவும் மூடிட்டு அவர் பாட்டுக்கு வீட்லேயே உட்காந்துடுறாரு மனோஜ். இனி கடை பக்கம் வரவே கூடாது, இனி வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்தா மட்டும்தான் கடையை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்காரு மனோஜ். இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் நீ இப்போ வர வர பிஸ்னஸை பார்க்கறதுக்கு கடை பக்கம் போகவே மாட்டேங்கிற, என்னதான் பிரச்சனை உனக்கு, என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, எனக்கு உடம்பே சரியில்லை, அதனால தான் ரெண்டு மூணு நாள் என்னால் கடைக்கு போக முடியல அப்படின்னு சொல்ல, அப்போ நானாவது கடையை போய் ஓப்பன் பண்ணியிருப்பேன்ல, நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, என்ன ஏதுன்னே சொல்லாமல் கடைக்கு போகிறேன்னு போகிற, ஆனால் கடையை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறியே, அதான் உன்கிட்ட கேட்குறேன், உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோஹிணி. உடனே மனோஜ், இந்த ரோஹிணி கிட்ட உண்மையை சொன்னால் கண்டிப்பாக எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டா, ஏன்னா ரோஹிணிக்கு தெரியாம அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன், இந்த விஷயத்த நான் ரோஹிணி கிட்ட சொல்லவே இல்லையே, அப்படி இருக்கும்போது இப்போ நான் ரோஹிணி கிட்ட சொன்னா என் மேலே கோவப்பட்டுட்டு உன் கூட வாழவே மாட்டேன், உனக்கு ஒழுங்காக சம்பாதிக்கவே தெரியலன்னு என்னை விட்டுட்டு போயிட்டானா என்ன பண்றது அப்படின்னு நினைச்ச மனோஜும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, நீ கவலைப்படாத, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா நானே போய் கடையை ஓப்பன் பண்ணுறேன், ஸ்டாஃபுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டேன் ரோஹிணி, அப்புறம் நான் மட்டும் அங்கே போய் கடையை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரெண்டு நாள் கழிச்சு வீட்டு வாசல்ல நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. உடனே அங்கே போன விஜயா, ஆமாங்க நீங்கள் யாரை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அந்த மனோஜோட வீடு தானே இது, அந்த மனோஜை வெளியில கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்ற. ஆமா என் பையன் மனோஜ் தான், மனோஜ் கடையில பொருள் வாங்க வந்திருக்கீங்க, அங்கே கடை மூடி இருக்குன்னு உடனே வீட்டுக்கே வந்துட்டீங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேட்குறாங்க விஜயா. அதுக்கு வந்த ஆளுங்களும், என்னது மனோஜோட கடையில் பொருள் வாங்க வந்திருக்கோமா? ஆமாம், அந்த மனோஜுக்கு நீங்கள் யாருமா அப்படின்னு கேட்க, அந்த மனோஜா என் பையன்தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பையன் மனோஜ் அவனோட கடைக்காக எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டு அந்த பொருளுக்கு உண்டான பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு கடைக்கும் வராமல் இப்படி வீட்லேயே இருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வீடு தேடி வந்திருக்கோம். முதல்ல உங்கள் பையன் மனோஜை கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி வந்த எல்லாருமே ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. உடனே விஜயாவும், இது என்ன புது பிரச்சனையா இருக்கு, இந்த மனோஜுக்குன்னு ரோஹிணி பெரிய கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்து நல்ல வருமானத்தை பார்ப்பான்னு பார்த்தா அப்போ கடனெல்லாம் வாங்கிட்டு தான் இங்கே ஏமாத்திட்டு கடைக்கு போகாமல் வீட்டில் வேற இருக்கானா? இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சு. இந்த மனோஜால இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல, இத்தனை பேர் வந்திருக்காங்க, இந்த மனோஜ் எப்படி சமாளிக்க போறான்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தூங்கிட்டு இருக்க மனோஜ் கிட்ட போன விஜயா, டேய் மனோஜ் எந்திரிடா, என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க, உன்னை தேடி அங்கே வாசல்ல நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் ரொம்ப சந்தோஷமா, என்னம்மா சொல்றீங்க, என்ன தேடி ஆளுங்க வந்திருக்காங்களா? ஒருவேளை நான் கடை திறக்கலன்னு சொல்லி என்னை தேடி வீட்டுக்கே வந்திருக்காங்க போல, இருங்கம்மா நான் போய் என்ன ஏதுன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு விஜயா, உன்னை தேடி வந்திருக்காங்கன்னா நீ யார்கிட்டலாம் கடன் வாங்கியிருக்கியோ அவங்கெல்லாம் உன்னை தேடி வந்திருக்காங்க, போய் என்ன பேச போறியோ எப்படி சமாளிக்க போறியோ தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் இங்கே என்னது கடங்காரங்க எல்லாரும் வீட்டுக்கே வந்துட்டாங்களா அப்படின்னு பயத்திலேயே வெளியே போறாரு. அந்த ஆளுங்களோட சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து பார்க்க உடனே முத்து, ஆமாம் சார் உங்ககிட்ட எவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கான் அந்த மனோஜ் அப்படின்னு கேட்க, என்கிட்ட ரெண்டு லட்சம் அவருக்கு அஞ்சு லட்சம் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக இங்கே மனோஜ் பொருளை வாங்கிட்டு பணம் தராததுனால அவங்க அந்த பணத்தை கேட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே முத்துவும் அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களாப்பா உங்கள் பையன் பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு எப்போ பார்த்தாலும் அவனை பற்றி பெருமையாக பேசுவானே, அங்கே போய் கடையில் வியாபாரத்தை பார்க்கல, அவன் இப்படி கடனை வாங்கி வச்சிருக்கான், வியாபாரம் நடக்கலைன்னா பொருள் வாங்காமல் இருக்க வேண்டியதானே, பொருளை வாங்கிட்டு கடையை வேற மூடிட்டு இப்படி வீட்டில் உட்காந்துருந்தா இவங்க வீட்டுக்கு தானேப்பா வருவாங்க மனோஜை தேடி, அதான் வந்திருக்காங்க, தலைவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காரு முத்து. இங்கே அண்ணாமலை இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்ப கோவமா மனோஜை பார்த்து முறைக்க உடனே மனோஜ், என்னங்க நான் தான் சொன்னேனே கடனை திருப்பி தந்துடுறேன்னு, நீங்கள் எதுக்கு வீடு வரைக்கும் வந்தீங்க, பணம் கிடைச்சா நான் வந்து தரமாட்டேனா, இப்படி வந்து என்னை அவமானப்படுத்த வேற வந்திருக்கீங்களே, எங்கள் அப்பா வேற முறைக்கிறாரே அப்படின்னு பார்த்த மனோஜ், இங்கேருந்து நீங்கள் கிளம்புங்க இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல வந்த எல்லாரும் மனோஜ் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ பணத்தை கொடுத்தா உன்னை தேடி எதுக்கு நாங்கள் வீடு வரைக்கும் வரப்போகிறோம், பொருளை வாங்கிட்டு ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் எங்ககிட்டே சத்தமாக வேற பேசுறியா, எங்களை ஏமாத்துறதுக்காக தானே கடையை அங்கே மூடி வச்சுட்டு இங்கே வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வந்த கோவத்தில் மனோஜை எல்லாரும் பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. இங்கே விஜயா ரோஹிணின்னு எல்லாருமே, சார் விடுங்க சார், எப்படியாவது அவர் கட்ட வேண்டிய பணத்தை நானே கொடுத்துட்றேன், என்ன மனோஜ் இப்படிலாம் பண்ணி வச்சிருக்க, உன்னால் எப்பயும் எனக்குன்னு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கவே கிடைக்காதா, உன்னால் நான் எப்பயுமே அவமானப்பட்டு தான் நிற்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் விஜயா திட்ட, இன்னொரு பக்கம் ரோஹிணி திட்டிக்கிட்டே மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே மனோஜும், இல்லை ரோஹிணி, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல தான் நினச்சேன், ஆனாலும் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிட்டு சமாளிச்சிடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வீடு தேடி வந்துட்டாங்க, நான் என்ன ரோஹிணி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு மனோஜ். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் இந்த அண்ணாமலை சாரோட பையன் நிறைய படிச்சிருக்காருன்னு பார்த்தா இப்படி நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காரே, இப்படி எல்லாரையும் ஏமாத்திருக்காரே, பெரிய கடையோட ஓனராக இருக்க இவரே இப்படி செஞ்சிருக்காரே அப்படின்னு மனோஜை ரொம்ப ஏளனமாக பேசுறது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையும் ரொம்ப வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த முத்து ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. பாத்தீங்களாப்பா, இந்த மனோஜ் செஞ்ச செயலால இப்ப எல்லாரும் சுத்தி நிக்கிறவங்களும் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாருமே நம்மள அசிங்கமா பேசுறாங்க, அவமானப்படுத்தி பேசுறாங்கப்பா. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த படிச்ச மனோஜ் தான். இவனெல்லாம் எதுக்கு தான் படிக்க வச்சிங்களோ, படிச்ச படிப்புக்கேற்ற வேலை தான் பார்ப்பேன்னு அங்க பார்க்ல போய் தூங்கினா இப்ப பெரிய கடையோட ஓனர் ஆனாலும் நல்ல பிஸ்னஸை நடத்தாம இப்படி கடன் வாங்கி வச்சு எல்லாரும் முன்னாடி உங்களை அவமானப்படுத்திட்டானேப்பா அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப கோவப்படுறாரு. எதுவுமே பதில் பேச முடியாம மனோஜ் இப்படி செஞ்சுட்டாரேன்னு நினைச்சு ரோஹிணி ஒரு பக்கம் நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படி ரோஹிணிக்கு வேற வழி இல்லாம அங்க வந்து எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, என் வீட்டுக்காரர் வாங்கின மொத்த பணத்தையும் நானே எப்படியாவது திருப்பி தந்துடுறேன், இப்ப இங்க அவமானப்படுத்தாம கிளம்பி போங்க, நாளைக்கு நீங்க கடைக்கு வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பேசி சமாளிச்சு அங்கிருந்து அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை ரொம்ப கோவமா இங்க மனோஜ் கிட்ட போயிட்டு, டேய் மனோஜ், நீ என்னென்னவோ செஞ்ச, ஆனா இப்ப இங்க எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டல, அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் என்ன அவமானப்படுத்துற பேசுற மாதிரி செஞ்சிட்டல, நீ பெரிய கடையோட ஓனரா இருக்கேன்னு எப்படியெல்லாம் பேசினேன், ஆனா இவ்வளோ கடன் வாங்கி கடன்காரங்க வீட்டுக்கே வந்து உன்னை வெளுத்து வாங்குற நிலைமைக்கு பண்ணிட்டல, உன்னால நானும் இப்ப எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறேன், இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், இனியும் இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாது, உனக்குன்னு என்னைக்கு பொறுப்பு வருதோ அப்ப இந்த வீட்டுக்குள்ள நான் உன்னை விடுறேன். முத்து சொன்னது சரியா போச்சு, நீ எப்ப என் பணத்தை எடுத்துட்டு போய் தொலைச்சிட்டு வந்தியோ அப்பவே உன்னை வீட்டை விட்டு அனுப்பியிருந்தா இப்படிப்பட்ட அவமானம் எனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. உங்க அம்மா நீ இனி இப்படிப்பட்ட தப்பை பண்ண மாட்டேன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச போய் விஜயாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னை வீட்டுக்குள்ள விட்டதுதான் பெரிய தப்பா போச்சு. இப்பயும் உனக்கு கெட்டு போல, நீ மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ. என்னைக்கு திருந்தி பொறுப்பா வேலை செஞ்சு நல்லா சம்பாதிச்சு இப்படி கடன் பிரச்சனையெல்லாம் இல்லாம நீ நல்லா வாழ்ந்து காட்டுறியோ அன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள நீ வந்தா போதும் மனோஜ் அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொல்றாரு. இதை பார்த்துட்டு இருந்த முத்துவும், இப்போதான்ப்பா நீங்கள் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க, ஏதோ எனக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வந்த உடனே இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் அம்மாவும் என்னமா சந்தோஷப்பட்டாங்க. ஏன் பார்லர் அம்மா உங்கள் புருஷனுக்கு பெருசாக கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்களே, அதுக்கு பேசாமல் அந்த மொத்த பணத்தையும் எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருந்தா கூட அவன் எடுத்துகிட்டு போன பணத்துக்கு இந்த பணம் சரியாக போயிருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் புருஷன் மனோஜை நம்பி கடையை வச்சு கொடுத்து கடையில் பெருசாக லாபம் பார்க்காம இப்படி கடன் வாங்கி வச்சிருக்கானே, இப்படிப்பட்ட புருஷன் உங்க கூட இருக்கும்போது நீங்கள் என்னையும் மீனாவையும் இப்படி அவமானப்படுத்தணும்னு ஏளனமாக பேசுறதுலாம் சரியா? இனியாவது நீங்களும் திருந்துங்க அப்படின்னு ரோஹிணி முன்னாடி முத்து பேசுனதுக்கு அப்புறமா அண்ணாமலை கிட்ட, நீங்க எடுத்த முடிவு தான்ப்பா சரி, இவன் எப்போ பொறுப்பா நடந்துக்கிறானோ அப்போ இந்த வீட்டுக்கு வரட்டும், உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கணும், மீனாவோட நகைக்கு தர வேண்டிய மீதி பணத்தையும் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம அவன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சாதிச்சு காட்டணும். அந்த ஒரு நிலைமைக்கு அவன் வந்ததுக்கு அப்புறமா இந்த மனோஜ் வீட்டுக்கு வந்தா போதும்பா. பொறுப்பில்லாத அந்த மனோஜுக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு போட்டு அவனுக்கு எப்பயுமே அம்மா சப்போர்ட்டா இருக்க போய் தான் அவன் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான். டே மனோஜ், நீ பெரிய தொழிலதிபர்னு சொன்னதெல்லாம் போதும். ஒழுங்கா இருக்கிற கடையை வச்சு நல்ல பிஸ்னஸ் செஞ்சு உழைச்சி முன்னேற வழியை பாரு. அதை விட்டுட்டு இப்படி கடனெல்லாம் வாங்கிட்டு வந்து நின்னன்னா அப்பாவுக்கு தான்டா அவமானமா இருக்கு. இப்பயாவது பார்த்து புரிஞ்சுக்கோ, முதல்ல வெளியில கிளம்பு அப்படின்னு சொல்ல உடனே இங்க விஜய் அழ ஆரம்பிக்கிறாங்க. நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? அவ ஏதோ தெரியாம கடன் வாங்கிட்டான், அதுக்காக மனோஜை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றதா? அதெல்லாம் வேண்டாங்க, நீங்க உங்க முடிவை மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயாவை பலார்னு ஒண்ணு வச்சு, ஒன்னாலதான் விஜயா இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, நீ மட்டும் உன் பையன் மனோஜை ஒழுங்கா வளர்த்திருந்தாலோ இல்ல சப்போர்ட் பண்ணாம சரியா நீ வந்து அவனை வழி நடத்திருந்தாலோ அவன் இவ்வளோ கடன் வாங்கியிருக்க மாட்டான், என்னையும் அவமானப்படுத்தியிருக்க மாட்டான். இனி இப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன் அப்புறம் நீயும் இந்த வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியதா போயிடும். டேய் மனோஜ், முதல்ல வெளியில போடா, இல்ல பலார் பலார்னு ரெண்டு வச்சிருவேன். உன் முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல. உன்னெல்லாம் போய் படிக்க வச்சேன் பாரு, என்ன சொல்லணும். உன்னை நல்லா படிக்க வச்ச எனக்கு நீ பெருமையை தேடி தரலனாலும் பரவாயில்ல, இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டல, இனி இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை, கிளம்புடா மனோஜ், இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, வெளியில போ மனோஜ் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கோவத்துல திட்டுறாரு. இங்க மனோஜும் அழுதுகிட்டே தான் மேல எந்த தப்பும் இல்லப்பா, நான் இனி இப்படி செய்ய மாட்டேன்னு அண்ணாமலைக்கு சொல்லி புரிய வைக்க, ஆனா அண்ணாமலை எதையுமே கேட்க தயாராகவே இல்லை. இங்க ரோஹிணி உடனே இந்த மனோஜால நான் அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லாம இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு பார்த்தா இந்த மனோஜ் செஞ்ச செயலால இப்ப அண்ணாமலை அங்கிள் என்னையும் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்களே அப்படின்னு முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு மனோஜும் ரோஹிணியும் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியேறாங்க. இதை பார்த்து மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, விஜயா கடுப்பாகிறாங்க. இந்த பூக்காரி மீனாவையும் என் பையன் முத்துவையும் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு யோசிச்சேன், ஆனா இப்படி நடக்கும்னு தெரியாம போச்சே. இப்ப என் பையன் மனோஜும் என் பணக்கார மருமக ரோஹிணியும் வீட்டை விட்டு வெளியில போறாங்களே அப்படின்னு தாங்க முடியாத விஜயா கண் கலங்கி போய் நிக்கிறாங்க.